பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி இரண்டு புள்ளி இரண்டில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். மைனஸ் மூணு மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஐந்து less than or equal to minus இரண்டுக்கு தீர்வு கண்டு தீர்வை எண்கோட்டில் குறிக்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசமன்பாடானது மைனஸ் மூணு மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஐந்து less than or equal to minus இரண்டு. எக்ஸ் உறுப்பு மட்டும்தான் இடது பக்கம் இருக்கணும். ப்ளஸ் அஞ்சுன்னு இருக்குது. ப்ளஸ் அஞ்சு ரிமூவ் பண்ண இடதுபுறமும் வலதுபுறமும் ஒரு அஞ்சை கூட்டி க கழிக்கலாம். மைனஸ் மூணு பெரு மாடுலஸ் ஆஃப் எக்ஸு ப்ளஸ் ஐந்து மைனஸ் ஐந்து less than or equal to வலது பக்கம் மைனஸ் இரண்டு மைனஸ் ஐந்து. ப்ளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு ஜீரோ ஆயிடுச்சுன்னா மைனஸ் மூணு modulus of x less than or equal to minus ஏழு. மைனஸை கேன்சல் பண்ணுறதுக்காக இருபுறமும் ஒரு மைனஸால் பெருக்கிறோம் அப்படின்னா inequality less than or equal டுல இருந்து கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டுன்னு சேஞ்ச் ஆகும். மூணு modulus of x greater or equal to ஏழுன்னு வரும். இப்போ மாடுலஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பு மூணை கேன்சல் பண்ண இருபுறமும் ஒரு மூணால் வகுத்துக்கிறோம். பை ஏழு பை மூணு. இடது பக்கம் மூணு மூணு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மதிப்பு modulus of x greater or equal to ஏழு பை மூணுன்னு இருக்குது. ஆரின் மதிப்பானது ஏழு பை மூணு. எந்த அமைப்பில் இது இருக்குது? Modulus of x greater or equal to ஆறு. அதே சமயம் ஆர் கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக அமைகிறதுனால தீர்வுக்கான நிபந்தனை கிரேட்டர் தென் இருந்ததுன்னா கிரேட்டர் தென் கொடுக்கலாம். கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு அப்படின்னு இருக்கிறதுனால x less than or equal to minus r மற்றும் x greater or equal to plus r. Minus ஆரை விட குறைவு, ப்ளஸ் ஆரை விட அதிகமான மதிப்பு. ஆருக்கு பதிலாக மதிப்புகளை பிரதியிடலாம். அப்போ x less than or equal to r ஆனது மைனஸ் ஏழு பை மூன்று மற்றும் x greater or equal to plus ஏழு பை மூன்று. எண்கோட்டில் மதிப்புகளை பிரதியிடுறப்ப minus infinity to plus infinity இடையில இருக்கக்கூடிய மதிப்பு பூஜ்ஜியம். மைனஸ் ஏழு பை மூணுன்னு பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் குறிச்சிடலாம். மைனஸ் டூ பாயிண்ட் சம்திங்கில் வரும். ப்ளஸ் ஏழு பை மூணு வலது பக்கம். மைனஸ் ஏழு பை மூன்றை விட குறைவு அப்படிங்கிறப்ப மைனஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் மதிப்புகள் கொடுத்துடலாம். ப்ளஸ் ஏழு பை மூன்றை விட அதிகமான மதிப்புங்கிறப்ப ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் மதிப்புகள் எடுக்கலாம். எனவே தீர்வு எழுதுகிறப்ப தேர்ஃபோர் எக்ஸ் பிலாங்ஸ் டு இரண்டு மதிப்புகளையும் இணைச்சிக்கலாம். மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து மைனஸ் ஏழு பை மூன்று வரை அதனோட எதை யூனியன் பண்ணுறோம்? சேர்ப்பு ஏழு பை மூன்று கமா ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் சேர்க்கிறோம் என்பது தேவையான தீர்வு ஆகும். Thank you.